சனி பிரதோஷத்தை முன்னிட்டு தஞ்சை பெருவுடையார் கோவில் மகா நந்தியம் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் தஞ்சை பெரிய கோவில் என்று அழைக்கப்படுமாறில் மிக பெரிய நாயகி அம்மன் உடனாகிய பெருவுடையார் ஆலயம் உலக பிரசித்தி பெற்று விளங்குகிறது பெரிய கோவிலில் மகா நந்தியம் பெருமானுக்கு மாதந்தோறும் பிரதோஷ வழிபாடு மிக சிறப்பாக நடைபெறும் இன்று ஆவணி மாத சனி பிரதோஷத்தை முன்னிட்டு தஞ்சை பெரிய கோவிலில் வீற்றிருக்கும் மகா நந்தியம் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது பக்தர்களால் வழங்கப்பட்ட திரவிய பொடி அரிசி மாவு பொடி மஞ்சள் தயிர் பழ வகைகள் கரும்புச்சாறு சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு நந்தியம் பெருமான் மலர் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபார்த்தனை காட்டப்பட்டது பிரதோஷம் காண்பதால் சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும் தோஷங்கள் விலகும் என்பது ஆய்தீகம் ஆகையால் இதில் ஏராளமான பொதுமக்கள் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்